இது ஒரு செம வீடியோ தெரியுமோ? தோற்று போனால் வெற்றி வெற்றி கிடைக்குமா? அது எப்படி கிடைக்கும்? அம்மாவிடம் தோற்றுப்போ, அன்பு அதிகரிக்கும். அப்பாவிடம் தோற்றுப்போ, அறிவு மேம்படும். துணையிடம் தோற்றுப்போ, மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். பிள்ளையிடம் தோற்றுப்போ, பாசம் பன்மடங்காகும். சொந்தங்களிடம் தோற்றுப்போ, உறவு பலப்படும். நண்பனிடம் தோற்றுப்போ, நட்பு உறுதிப்படும். ஆகவே தோற்றுப்போ, தோற்று போனேன்னா வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேறணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களோட காலால் நடந்து போங்க. அடுத்தவங்க முதுகு மேலே ஏறி போக விரும்பாதீங்க. உங்களுக்கு மற்றவங்களெல்லாம் எப்படி நம்ம நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு எங்கள் பாட்டி ஒன்று சொல்லுவாள். அந்த காலத்தில் காப்படிக்கு காப்படி, அரைப்படிக்கு அரைப்படி, முக்காப்படிக்கு முக்காப்படி, முழுப்படிக்கு முழுப்படி, யார் யார் எவ்வளோ படியாக இருக்காளோ அவளுக்கு அவள் அத்தனை படியாக நம்ம வளர்ந்தா போகிறோம் அப்படின்னு சொல்லுவாள். இப்போ இந்த காலத்தில் அதை வேறு மாதிரி சொல்கிறான். என்ன சொல்கிறான்? If people treat you like an option, leave them like a choice. வாயா, நீ வேண்டவே வேண்டாம், தூக்கி போடு. இந்த உலகத்தில் சரியாக இருக்கிறவன் தான் சங்கடத்தை அனுபவிக்கிறான். நிறையா இருக்கிறவன் தான் வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிறான்.